ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ட்ராவலிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான பிளேசஸ்ஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்ன நான் போட்டுக்கிற குக்கிங் வீடியோவையும் விலாகையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து ட்ராவல் பண்ணுற இடம் வந்து Muscatலேருந்து சூருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்து சூருக்கு வந்து போகிற வழி ஃபுல்லாகவே நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஃபுல்லாக எடுக்கலை, விட்டு விட்டு தான் எடுத்தேன். நான் முக்கியமான பிளேசஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இடத்த பாருங்கள், லைட்டிங்காக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த இடம் எல்லாம். ஆனால் இறங்கி எனக்கு வந்து வீடியோ எடுக்க முடியலை. என்னென்னா வந்து கொஞ்சம் அந்த இடத்த கிராஸ் பண்ணதுனால எனக்கு சைடில் வந்து நாங்கள் காரை நிப்பாட்ட முடியலை. சைடில் காரை நிப்பாட்டி நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அந்த இடத்த பார்க்குறதுக்கு. கலர்ஃபுல்லாக அந்த லைட்டிங் எல்லாம் இருந்து பார்த்தீங்களா, அப்படியே சொர்க்கமே வந்து அந்த Muscatல கீழே இறங்கியிருந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த Muscatல இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த போய் பாருங்கள். நைட்டு போங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடம். பாருங்கள், லைட்டிங்கு அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு அந்த பிளேஸ் எல்லாம் அப்படி வந்து அப்படியே சொல்லிச்சுட்டே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்து நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம் நைட்டு. அப்படியே அந்த இடத்துல இருந்து வந்து அப்படியே நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோம். வீட்டில் இருந்து நாங்கள் ஷார்ப்பாக வந்து ஈவினிங் வந்து ஒரு five thirty five forty five மாதிரி தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். இங்கே இங்கே நாங்கள் சோஹார்லேருந்து மஸ்கட்டு போகிறதுக்கே டூ ஹவர்ஸ் ஆயிரும். அப்புறமா வந்து அங்கே இருந்துட்டு நம்ம வந்து சூரு போகிறதுக்கு வந்து ஒரு ஏஜென்ட் வந்து கிடச்சாங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு ஹோட்டல்லாம் வந்து அங்கேயே நாங்கள் அவங்களே எங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஹோட்டல்ஸு எல்லாமே அங்கேயே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு டென்ஷனே இல்லை. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இந்த இடங்களெல்லாம் பாருங்கள், ரோட்டில் ரெண்டு பக்கமுமே பாருங்கள், அந்த ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் வந்து நைட்டு பார்க்கும்போது அப்படி வரிசையாக அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருந்து பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் எல்லா ரோடுமே வந்து லைட் செட்டிங்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். நைட்டு பார்க்குறதுக்கே அப்படி ஒரு லுக்காக இருக்கும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு இந்த ட்ரிப் எங்களுக்கு. அப்படியே ஒரு சாங் எயிட்டிஸ் நைன்டி சாங்ஸும் போட்டு கேட்டுட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டே இருந்தோம். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு கம்மியாக தான், அந்த கொஞ்சம் உள் ஏரியான்னு சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம சிட்டியை தாண்டி உள்ளே போகிற இடத்துல எல்லாம் ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் பெருசாக இல்லை.
ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லா இடமும் பார்க்குறதுக்கு. அந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா மலை போல் அந்த மண்ணுனால மலை இருந்துச்சா, அது பார்க்கவும் ரொம்ப அழகாக ஒரு குகைக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் வரும். அந்த டனல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போகிற மாதிரியே அப்படி ஒரு ஃபீலிங் ரொம்ப அழகாக இருந்துச்சு. beautiful place. பார்க்காதவங்க கண்டிப்பாக சூருக்கு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். போனவங்க யாராவது போயிருந்தீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிளேஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோவில் நாங்கள் ட்ராவல் பண்ணது தான் நான் வந்து வீடியோவில் போடுறேன். நாளைக்குள்ள வீடியோவில் வந்து சூப்பரான வீடியோ வரோம், அதனால அதை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். சூர் அந்த இடத்துக்குள்ளாலே வந்துட்டோம், சிட்டிக்குள்ளால வந்துட்டோம். இதுதான் அந்த சிட்டியில் என்ட்ரன்ஸில் இருக்கிற சிம்பிள், இந்த லைட்டில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த இடத்துக்கு வர அந்த என்ட்ரன்ஸு. ஸோ அங்கே நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த உடனே என்ன பண்ணோன்னா, இது மீட் வந்து பார்பிக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வாங்கி சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கினோம், ஒரு ரியாலுக்கு வாங்கினோம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தோடனே திரும்ப ஒரு ரியாலுக்கு வாங்கினோம். நாங்கள் வாங்கும்போது அந்த டைம்லேயே அதை வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இது மாதிரி எல்லாமே அவங்க ரெடி பண்ணி தான் வச்சுருப்பாங்க. யாராவது அங்கே போகும்போது கேட்டாங்கன்னா அப்படியே உடனே அதை வந்து சுட்டு தந்துடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு, ஏற்கனவே நாங்கள் வந்து மஸ்கட்லேருந்தே பர்கர் சாப்பிட்டுட்டு தான் போனோம். ரொம்ப பசிக்கலை, அதனால் இது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும்ல, ஸோ பார்த்த உடனே ஆசையாக இருந்தோடனே வாங்கி சாப்பிட்டுட்டோம். இப்படி அந்த நாங்கள் ட்ராவல், சம்மர் ட்ராவல் ரொம்ப நல்லா இருந்து, நினைக்கவே இல்லை. திடீர் பிளானிங் ட்ராவல் இது. இதே மாதிரி திடீர்னு நீங்கள் பிளான் பண்ணி ட்ராவல் பண்ணியிருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்பவே நம்ம பிளான் பண்ணாமல் அன்பிளான்டோட போகிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பிளான் பண்ணி போகிறது விடையும் நம்ம எதுவுமே யோசிக்காமல் திடீர்னு கிளம்பி போவோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரிப் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது பக்கத்துலேயே பாருங்கள், அந்த மீட்டெல்லாம் வந்து சுட்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே டேட்ஸ் எல்லாம் வச்சு விற்றுருந்தாங்க. அதையும் எல்லாமே நான் வீடியோ எடுத்தேன். நிறைய எல்லா கலர்ஸ் டேட்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் நிறைய வச்சுருந்தாங்க, கிழங்கும் வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு வந்தோம். இப்படியே நாங்கள் வந்து சூருக்கு வந்து வந்துட்டோம். எங்கள் ஹோட்டல் நாங்கள் புக் பண்ணியிருந்த இடத்துக்கு இது எல்லாமே பார்த்துட்டு அப்படியே அந்த பிளேஸுக்கு நாங்கள் வந்துட்டோம். ரொம்பவே ஜாலியான ட்ரிப்பாக இருந்துச்சு. நாங்கள் யாருமே நைட்டு தூங்கவே இல்லை, எல்லாருமே முழிச்சு தான் இருந்தோம் ட்ராவல் டைமில். ட்ரா மோஸ்ட்லி ட்ராவல் பண்ணும்போது எனக்கெல்லாம் நல்லா தூக்கம் வரும். ஆனால் அன்னைக்கு தூக்கமே வரல, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நைட்டு வந்து ஒரு லெவன் சிக்ஸ்டீன்ட்டு ஆயிட்டு போகும்போது அது மாதிரி நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். நாளைக்குள்ள வீடியோவில் வந்து நாங்கள் வந்து டர்ட்டில் பார்த்தோமா பார்க்கலையா, எத்தனை டர்ட்டில் பார்த்தோம், சின்ன டர்ட்டில் பார்த்தோமா பெரிய டர்ட்டில் பார்த்தோமான்னு சொல்லிட்டு நாளைக்குள்ள வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்குள்ள வீடியோவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் அந்த உள்ள ஏரியாவுக்கே வந்துட்டோம். அப்படியே ஹோட்டல்லே ரீச் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye, tata, bye.